ஓம் நம சிவாய. இன்று எனக்கு மிகவும் அருகான ஒரு புனித இடம் திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் கோவில். நான் செய்யாறு சபர்மதி குருகுலத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த போது இந்த கோவிலுக்கு பலமுறை சென்றிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் செல்வதும் புதிதாக தோன்றும். அந்த அமைதியும் அந்த ஆழமான ஆன்மீக ஆற்றலும் சொல்ல வார்த்தைகள் இல்லை. இந்த ஆலயம் செய்யாறு அருகிலுள்ள திருவத்தூர் என்ற இடத்தில் இருக்கிறது. இங்கு இறைவன் வேதபுரீஸ்வரர் எனும் பெயரில் சிவலிங்கமாக அருள்பாலிக்கிறார். அவர் துணைவி பாலாம்பிகை அம்பாள் மிகவும் கருணைமிக்க தன்மை கொண்ட தேவியாவார். புராணக் கதைகளின்படி இங்கேதான் இறைவன் வேதங்களை முனிவர்களுக்கு உபதேசித்தார். அதனால்தான் இந்த ஊர் பெயர் வேதபுரி ஆனது. இந்த கோவிலின் கலையமைப்பு மிகவும் அழகு. சோழர் மற்றும் பல்லவர் கால கட்டிடக்கலை இங்கு தெளிவாக தெரிகிறது. நானே நேரில் பார்த்ததுதான் அந்த கம்பங்கள், சுவர் ஓவியங்கள், கோபுரங்கள் எல்லாம் காலத்துக்கு மாறாதவை. இது ஒரு சுயம்பு லிங்கம், இயற்கையாக உருவான சிவலிங்கம். இதை நேரில் பார்த்தால்தான் அதன் சக்தியை உணர முடியும். இந்த கோவில் பற்றி திரு அருணகிரிநாதர் பாடல்களில் குறிப்பிடுகிறார். அந்த வரிகள் இன்னும் கம்பீரமாக ஒலிக்கிறது போல உணர்வேன் நான் சன்னதிக்கு அருகில் நிற்கும்போது. பல காலகட்டங்களை கடந்து வந்தாலும் இந்த கோவில் இன்னும் மக்களின் பக்தியால் உயிரோடு இருக்கு. நான் தனிப்பட்ட முறையில் அதை உணர்ந்திருக்கிறேன். வேதபுரீஸ்வரர் கோவிலுக்கு சென்றிருக்கிறீர்களா? இல்லை என்றால் ஒருமுறை கண்டிப்பா சென்று பாருங்க. உங்கள் மனதை தெளிவாக்கும் அந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஸ்பெஷல் இடம் பிடிக்கும். இது வெறும் கோவில் அல்ல, இது ஒரு ஆன்மீக அனுபவம். டோட் நீங்களும் இந்த கோவிலைப் பற்றி கேட்டிருப்பீர்கள் அல்லது பார்த்திருப்பீர்கள் என்றால் கமெண்ட்ஸ பகிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல தமிழ் கோவில்களின் வரலாறுகள் பற்றி தெரிந்து கொள்ள Kandha Saranam சேனல் ஐ சப்ஸ்கிரைப்.